Hi friends, welcome to Ennulagam V C R channel.
இந்த வீடியோவில் நாம் ஈஸியாக செய்யக்கூடிய நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Kerala style chicken chukka recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள்,
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன்.
கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்த அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மசாலா கூட சிக்கன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதே இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது கூட சேர்க்குறதுக்கு நம்ம வந்து வெங்காயம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதில் ஒரு வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்த அப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். லைட்டாக அது பொன்னிறமாக வர வரைக்கும் அதை வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை வறுத்து அது கூட சேர்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனில் இதை சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம வந்து செஞ்சு எடுக்கும்போது டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஏற்கனவே பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். ஸோ டோட்டலாக அரை மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சிடலாம். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
கேரளா ஸ்பெஷல்னு சொன்னாலே தேங்காய் எண்ணெய் தான். அதனால் அந்த எண்ணெயே சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் பொரிச்சு எடுத்தோம்ல அந்த எண்ணெயே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதெல்லாம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நம்ம நல்லா வதக்கிடலாம். அப்புறமா இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இதில் நாம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இது பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இதில் இப்போ நாம் ஊற வச்சு வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இந்த சிக்கன் ஊற வைக்கும்போது குறைஞ்சது அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக நம்ம வேக வைக்கும்போதும் சீக்கிரமாக வெந்துடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் அப்படியே இறங்கி வரும். அது வரைக்கும் நாம் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாம் இறங்கி வந்துருச்சு. நாம் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அந்த தண்ணியெல்லாம் இறங்கி வந்திருக்குன்னு.
இந்த தண்ணி வந்து இனிமேல் கொஞ்சமாக வற்றணும். அதனால் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வச்சிடலாம். அப்போ அந்த தண்ணி எல்லாம் நல்லாவே வற்றி நமக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா திக்காக கிடைக்கும். பாருங்கள், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், தண்ணி எல்லாமே வத்திருச்சு. சூப்பரான Kerala style chicken chukka ready ஆயிடுச்சு. அரை கிலோ சிக்கனுக்கு நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சுக்காலேயே அந்த மிளகு தான் ஸ்பெஷலு, அதனால் அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி, நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுலகம் விசிஆர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.